எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு செய்யலான்ட்டு ஒரு அரை கிலோ நாட்டுக்கோழி வாங்கியிருந்துருக்கேன். இதுக்கு தேவையான சின்ன வெங்காயமும் ஒரு கைப்பிடி, ஒரு தக்காளி, கறிவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு எள்ளெண்ணெயில் செஞ்சால் அவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து ஒரு மண் சட்டியில் செய்ய போகிறேன். அந்த மண் சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் கறிவேப்பிலை போட்டு முதல்ல நல்லா வதக்கி எடுத்துட்டு, அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதில் வந்து பட்டை லவங்கம் எல்லாம் போட்டு நான் ஏலக்காய் கிராம்பு சோம்பு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுட்டேன். ஏன்னா தனியாக போட்டோம்னா வாயில் கடி போடும்னு சொல்லிட்டு அரைச்சி போட்டுடுறேன். இது கூட தக்காளி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வதங்கின பின்னாடி நம்ம வேக வச்சுருந்த நாட்டுக்கோழி எடுத்து இதில் கொட்டிட்டு நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு வீட்டில் அரைச்சி வச்சுருந்த மிளகாய் தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனும் கரம் மசாலா ஒரு ஸ்பூனு போட்டு நல்லா அதை கிளறி நல்லா மசாலாலாம் நல்லா அதில் இறங்குற மாதிரி நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அது கொஞ்சம் நேரம் அந்த இதில் கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டோம்னா தண்ணி விடும். ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம குக்கரில் வேக வச்சதுனால நல்லா வெந்துடுச்சு. சும்மா கொஞ்சம் கொதி வந்தால் போதும். தண்ணியாக இருக்கிறதுக்காக தான் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதுக்கு ஒரே ஒரு அரை மூடி தேங்காயும் தக்காளியும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு கொ குழம்பு கொதி வந்தோடனே அதை எடுத்து ஊற்றிடணும். அந்த தேங்காய் கிரேவியை ஊற்றிட்டோம்னா இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இது வந்து தண்ணி குழம்பு மாதிரி செமையாக இருக்கும். இவ்வளோ இப்படி செஞ்சாவே போதும். அரைச்சி த மசாலாலாம் அரைச்சி வறுத்து அரைச்செல்லாம் போடணுன்னு அவசியம் இல்லை. இப்போ நிறையா காரம் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு சாப்பிடுங்க. நாட்டுக்கோழி குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதத்துக்கு ர தோசை கூட வச்சு ஊற்றி சாப்பிட்லாம். ஆனால் சாதத்துக்கு செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். இதிலே கொஞ்சம் கறி எடுத்து கொஞ்சம் நான் வறுவல் மாதிரி செய்ய போகிறேன். இந்த குழம்பையும் ஊற்றி அதில் கொஞ்சம் நேரம் பாத்திரத்தில் போட்டு நல்லா அந்த குழம்பு சுண்டி வரணும். சுண்டி வந்ததுக்கப்புறம் மிளகு தூள் போட்டோம்னா நாட்டுக்கோழி வறுவலும் ரெடி ஆகிடுச்சி. இதுக்கு தனியாக ஸ்பைசி தக்காளி இஞ்சி வெங்காயம் பூண்டெல்லாம் போட தேவையில்ல. இப்படியே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செமையாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். இந்த இது இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.